எண்ணூர் வியாபாரிகள் சங்கம் மற்றும் ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்கள் தமிழ்நாடு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் இணைந்து நடத்தும் ஸ்ரீ சத்யசாய் நகரம் மருத்துவமனையில் மொபைல் ஹாஸ்பிட்டல் இலவச பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாதா மாதம் இரண்டாவது சனிக்கிழமை எண்ணூர் வியாபாரி சங்க திருமண மண்டபத்தில் காலை 9:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரை முகாம் நடைபெறுகிறது. கடந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகளான தலைவர் தா. சிவராஜ், செயலாளர் ஹ. ரியாசுதீன், பொருளாளர் கு. சுப்புராஜ் மற்றும் நிர்வாகிகள் இவர்களின் சீரிய முயற்சியால் ட்ரஸ்ட் மூலம் இந்த முகாம் நடைபெறுகிறது. இதில் கண், பல் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கு 30 நாட்களுக்கான மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த முகாமில் ஸ்ரீ சத்யசாய் மாநில தலைவர் எஸ்.ஆர். சந்திரசேகர் மற்றும் சாய்குமார், மருத்துவ முகாம் ஒருங்கிணைப்பாளர் தலைமை மருத்துவர் நாகராஜு, மூர்த்தி, கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 200க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்தனர்.
செல்ஃபி. இது வந்து அது ஸ்டெத்தில் வச்சுமா, அது கொஞ்சம் அது வைக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் பாருங்கம்மா, லலிதம்மா, லலிதம்மா.
போதும்ல.
லைட்டாக பின்னாடி. அப்படியே இருங்க. இருங்கம்மா. இந்த பக்கம் வாங்கம்மா. கால் ரெண்டு கால் முட்டியே கால் இப்படியே ஃபஸ்ட்டு வச்சுருக்கீங்களா? ம்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.